Hello friends, welcome back to Tamil Display. இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான ஆள் தெரியாமல் வம்பிழுத்து மோதிக்கிட்ட சில விலங்குகளோட வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் இந்த வீட்டு பக்கமாக மெதுவாக நடந்து வர ஒரு சிறுத்தையை தான் பார்க்குறோம். சிறுத்தை எந்த அளவுக்கு மெதுவாக பதுங்கி வரும் அப்படின்னு இதை பார்க்கும்போதே தெரியுது. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போது அவ்வளோ கவனமாக இருக்குது. இந்த வீட்டு வாசலில் ஒரு பூனை படுத்து தூங்கிட்டு இருக்கு. அந்த பூனையை பிடிக்கிறதுக்காக தான் வருது. பூனை தூங்கிட்டு இருக்கிறதுனால அவ்வளோ ஈஸியாக அதை கண்டுபிடிக்கவே முடியல. கண்ணை தட்டுறதுக்குள்ள வந்த சிறுத்தை அப்படியே கவ்வி தூக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. சிறுத்தையோட பெரும்பாலான முயற்சிகள் வெற்றியில தான் முடியுமா? அதுக்கு காரணமே அதோட நிதானம் தான். இரையா இருக்கிற விலங்கு யோசிக்கிறதுக்கான நேரம் கூட அதுக்கு கிடைக்காதான். இந்த வீடியோல எல்லாரும் அங்கங்க ஓடி ரொம்பவே பரபரப்பா இருக்கிறாங்க. ஆச்சரியமா எதையோ பார்த்துட்டாங்க போல. அங்க ஒரு பெரிய யானை நடந்து வந்துட்டு இருக்கு. எல்லாரும் பரபரப்பானதை பார்த்த யானை வேகமா ஆட்கள் இருக்கிற அந்த பகுதிகளுக்குள்ளே நுழைஞ்சு வந்துடுச்சு. என்னதான் நம்ம வேகமா ஓடினாலும் யானையோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. யானை பாக்குறதுக்கு தான் பெரிய உருவமா இருக்குது, ஆனா ரொம்ப வேகமாவே ஓடுமா. அதுக்குள்ள யாரையோ துரத்திட்டு போயிருக்கு. இங்க இருக்கிற எல்லாரும் அதை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப ஆச்சரியமான விலங்கான கொமோடோ டிராகனை தான் பாக்குறோம். இது பாக்குறதுக்கு பல்லி மாதிரியே இருக்குல்ல, அதனால இதை பெரிய பல்லி அப்படின்னே சொல்லுவாங்களாம். சின்னதா கிடைக்கிற பல்லியில இருந்து பெரிய ஆடு வரைக்கும் இது அப்படியே சாப்பிடுறதுக்கு முயற்சி பண்ணுமா. பாக்குறதுக்கு முதல்ல மாதிரியே இருக்கும், ஆனா முதல்ல உடும்பு பல்லின்னு எல்லாம் சேர்ந்த ஒரு கலவை தான் இது. இதோட கால்கள் ரொம்ப திறனானது, அதனால தான் இவ்வளோ வேகமா அதால ஓட முடியுது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல நடு ரோட்ல நின்று நீயா நானான்னு சண்டை போட்டு முட்டிக்கிற ரெண்டு மாடுகளை தான் பாக்குறோம். இதுல ஒரு மாடு இன்னொரு மாடு அப்படியே அலைக்கா தூக்கி தலைகீழ உள்ள தள்ளி போட்டிருக்கு. இதுல நிறைய சம்பவங்கள் பதிவாயிருக்கு. திடீர்னு சந்திக்கிற ரெண்டு மாடுகள் அப்படி நடு ரோட்ல இப்படி சண்டை போட்டுக்குதுங்க. இங்க பக்கத்துல இருந்த கடைகள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கு. ரெண்டுமே கோபமா இருக்கிறதுனால யாரும் பக்கத்துல கூட நெருங்கி போயிட முடியாது. ஆடுகள் தான் இப்படி அடிக்கடி முட்டி மோதி சண்டை போட்டுக்கும். ஆனா மாடுகளும் இந்த வரிசையில இருக்கிறது பாக்குறதுக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல உலா வந்துட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். எவ்வளவு கம்பீரமா நடந்து வந்துட்டு இருக்கு. புதுசா ஒரு இடத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற தயக்கம் கொஞ்சம் கூட இல்லை. ஆனா அந்த ஏரியாவில் இருக்கிற டாக் எல்லாமே ஒன்னா சேர்ந்து உஷாராயிருக்கு. இது வரைக்கும் பார்க்காத ஒரு உருவம் ஊருக்குள்ள வரதை பார்த்ததும் எல்லாம் சேர்ந்து அதை துரத்துறதுக்கு பார்த்துருக்கு. இங்க இந்த வீடியோல ஒரு உடும்போட சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்கிற ஒரு சிறுத்தையை தான் பாக்குறோம். இந்த உடும்பை பிடிக்கிறதுக்காக தான் ரொம்ப நேரமா முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஆனா அதோட முயற்சி ஒண்ணு ஒண்ணும் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இதே மாதிரி ஊருக்குள்ள ஒரு முதலையை பார்த்ததும் இது வரைக்கும் இப்படி ஒரு வித்தியாசமான உருவத்தை இந்த டாக் எல்லாம் பார்த்ததே இல்லை. அதனால அதை பார்த்ததும் இந்த டாக் எல்லாம் சேர்ந்து ரொம்ப பரபரப்பாயிடுச்சு. எங்க இந்த வீடியோல பகல் நேரத்துல ரோட்ல உலா வந்துட்டு இருக்கிற ஒரு யானையை தான் பாக்குறோம். இந்த இடத்துல நிறைய ஆட்கள் நடமாடிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாடு இந்த யானையை பார்த்ததும் ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. இது ஒரு மறக்க முடியாத சம்பவம் தான். நல்ல வேளையா யாருக்கும் ஏதோ ஆகல. இதே மாதிரி ராத்திரி நேரத்துல மாட்டு தொழுவத்துக்குள்ள திடீர்னு என்ட்ரி கொடுத்து நுழைஞ்ச ஒரு யானையை பாக்குறோம். மாடுகள் எல்லாம் மிரண்டு தான் போச்சு. ஒரு பெரிய உருவம் இவ்வளோ பக்கத்துல வந்து நின்னா அப்படித்தானே இருக்கும். உள்ள நுழைஞ்ச யானை என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு கொஞ்சம் கூட யோசிக்கல. அங்கிருந்த மாடுகளை தாறுமாறா தள்ள ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மாடு யானையோட காலுக்கு நடுவுலயே சிக்கிக்கிச்சு.
அந்த தொழுவத்தில் இருந்த சிசிடிவி கேமராவில் இந்த பெரிய சம்பவம் அப்படியே பதிவாயிருக்கு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் திடீர்னு கடைக்குள்ளே நுழைஞ்ச ஒரு ஒட்டகத்தை பார்க்குறோம். கடையில இருந்த மூணு பேரும் ஒரேடியாக பதுங்கிட்டாங்க. உள்ள போலாமா வேண்டாமான்னு வெளியே இருந்து எட்டி பார்த்துட்டு இருக்குது. சின்ன கடைக்குள்ள இந்த பெரிய உருவம் நுழைஞ்சதுன்னா என்ன ஆகுறது? அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பெரிய மலைப்பாம்பை பார்க்குறோம். இதை கண்காணிச்சிட்டு இருக்கிறவரும் பக்கத்துல தான் இருக்கிறாரு. மலைப்பாம்பு படுத்திருக்கிறது என்னவோ பெட்டிக்குள்ளதான், ஆனா அதோட தலையை எந்த அளவுக்கு நீட்டி கொண்டு வருது. திடீர்னு அவரையே தாக்குறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவர் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தான். கொஞ்சம் கோபக்கார பாம்பு தான். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இந்த புலியையும் குட்டி புலியையும் பராமரிக்கிறவர் இவர் தான். குட்டி புலிக்கு பால் டப்பாவை கொடுத்துட்டு உனக்கு வேணுமா அப்படின்னு இந்த பெரிய புலிகிட்ட கொண்டு நீட்டி இருக்கிறாரு. தேவையில்லாத சேட்டை தானே, எனக்கு எதுக்குடா பால் டப்பா அப்படின்னு இந்த பெரிய புலிக்கு கோபம் வந்துடுச்சு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஒரு பெரிய ஆச்சரியமான சம்பவத்தை தான் பார்க்குறோம். இந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நினைச்ச காட்டு மாடு எப்படி ஜம்ப் பண்ணி போயிருக்கு. ஒரு காட்டு மாடால இத்தனை அடி தூரம் ஜம்ப் பண்ணி போக முடியுமா? ஆச்சரியமா இருக்குல்ல. இந்த சிங்கமே கொஞ்ச நேரத்துல உறைஞ்சு போயிடுச்சு. இங்க இந்த வீடியோல பார்க்குற லேடி சீல் கூட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு பக்கத்துல போய் நின்று இருக்கிறாங்க. ஆனா அது இந்த சீலுக்கு ரொம்ப பிடிக்கல போல. பக்கத்துல நிக்காதன்னு உடனே துரத்தி விட்டுருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல தெருவில் புதுசா நுழைஞ்ச டாகை சுத்தி வளைச்ச பூனைகளை தான் பாக்குறோம். மூணு சேர்ந்து புலி மாதிரி பாயவும் டாக் இதை எதிர்பார்க்கல. உடனே அந்த இடத்துல இருந்து ஒரேடியா ஓட்டம் எடுத்திருக்கு. இங்க காட்டுல குரங்கு ஒண்ணு சாதாரணமா நடந்து போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி தேங்கி இருக்கு. ஆனா இதுல இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கும்னு அந்த குரங்கு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. தண்ணிக்குள்ள சத்தமே இல்லாம பதுங்கி இருந்தது ஒரு முதல்ல. வந்த வேகத்துல அப்படியே குரங்க தண்ணிக்குள்ள இழுத்து கொண்டு போயிடுச்சு. முதல்ல எப்போ எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். அடுத்ததான் இங்கே ஜூல இருக்கிற புலிகளை தான் பார்க்குறோம். கரெக்டாக அதுக்கு சாப்பாடு வர நேரத்தில் எப்படி ரெடியாக நிற்கிது பாருங்க. தூக்கி போட்டதும் அப்படியே கேட்ச் பண்ணிடுச்சு. இங்கே மீன் தொட்டியில நீந்திட்டு இருக்கிற மீனை பிடிச்சு சாப்பிடலாமா அப்படின்னு முயற்சி பண்ணி கடைசியில் மீன் கிட்ட கடி வாங்கியிருக்கு இந்த பூனை. இங்கே புயல் வேகத்தில் வண்டியை துரத்திட்டு வர ஒரு சிங்கத்தை தான் பார்க்குறோம். எவ்வளோ வேகமாக ஓடி வருது. எவ்வளோ ஸ்பீடாக வண்டி ஓட்டுனாலும் இது பக்கத்துலலாம் தாக்கு பிடிக்கவே முடியாது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான விலங்குகளோட நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.